நாடகம் அடுத்தபடியாக தொழுகையும் கவனிக்க வேண்டியவையும் என்ற நாடகத்தில் மாணவி சஃபா ஷிஃபா ஃபாத்திமா ആഷ്ടിയാ

அது என்ன ஒலுவோட பரலான உறுப்புகள் ஒலுவோட பரலான உறுப்புகள் நான்கு முன்னச்சி ரோமத்தில் இருந்து தாடையின் கீழ் வரை ஒரு காதின் சோளை முதல் மறு காதின் சோளை வரை முகம் முழுவதும் கழுவுவது இரண்டு கைகளையும் முழங்கை உட்பட கழுவுவது தலையில் நான்கில் ஒரு பங்கை மசாஜ் செய்வது இரண்டு கார்களையும் கரண்டை முழி உட்பட கழுவுவது இதுல ஒரு சின்ன இடத்துல தண்ணி பண்ணலாம் நம்மளோட ஒளி தொழே கூடாது சரி இன்ஷல்லா நான் இனிமேல் சரியா உழு செய்றேன் ஐஷா நீ ஒலு செஞ்சுட்டு வந்தியா ஐஷா நீ தொழுகைக்கு ரெடி ஆயிட்டான்னு நினைக்கிற ஆமா ஷிஃபா நான் தொழுவ போறேன் நீ என்ன தொழும்போது இந்த மாதிரி ஷால் போட்டு தொழுவுற ஏன் இதுக்கு என்ன நல்லா தானே இருக்கு ஃபுல்லா எல்லா இடமும் கவராது ஆனா உன்னோட ஷால் எவ்வளவு மெல்லிசா இருக்குதுன்னு பாத்தியா உன்னுடைய முடி உடல் எல்லாம் தெரியிற மாதிரி நீ சால் போட்டு தொழுதுனா உன்னோட தொழுகையே நிறைவேறாம போயிடும் என்ன சஃபா ஷிஃபா இப்படி சொல்றா தொழுகும் போது முகம் கைய தவிர எல்லாத்தையும் மறைக்கணும்னு கேள்விப்பட்டிருக்கேன் ஷிஃபா சொல்ற விஷயம் எனக்கே புதுசா இருக்கு ஆமா ஈஷா அதாவது தொழுகையுடைய பரலுகள்ல மானத்தை மறைப்பது அப்படின்னு ஒரு பரல் இருக்கு அந்த பர்ல நம்ம சரியா மறைச்சாதான் நம்மளோட தொழுகை நிறைவேறும் நான் தான் இன்னும் தொழுகவே ஆரம்பிக்கல அதுக்குள்ள நீ பர்லு சுண்ணத்தெல்லாம் சொல்ற இல்ல ஈஷா ஈஷா தொழுகைக்கு முன்னாடியே ஏழு பர்மான விஷயங்கள் இருக்கு தொழுகைக்கு முன்னாடி அந்த ஏழு பர்மான விஷயங்கள்ல சரியா இருந்தாதான் நம்மளோட தொழுகையே நிறைவேறும் அதுல ஒண்ணுதான் மானத்தை மறைப்பது மறைக்க வேண்டிய உறுப்புகளை முழுமையாக மறைக்க வேண்டும் இந்த மாதிரி மெல்லிசான ஷால் போட்டு

நீ இப்ப தொழுகையோட வெளி பரவுகளை பத்தி தெரிஞ்சுக்கிட்டேன்ல நான் இப்ப உனக்கு தொழுகையோட உள் பரவுகளை பத்தி சொல்றேன் இங்கேயே ஜமாத்தாக நடைபெறும் இருக்கக்கூடிய சகோதரர்கள் உதவு செய்து விட்டு ரெடியாகுமாறு கேட்டுக்கொள்கிறோம் மகிழ்வு தொழுகை இங்கேயே ஜமாத்தாக நடைபெறும் என்பதையும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம் சரி ஐஷா தொழுகைக்கு உள்ள சில பரவான விஷயங்கள் இருக்கு அதிலையும் ஏதாவது ஒரு தவறு செஞ்சா கூட நம்மளோட தொழுகையே நிறைவேறாது நீ இப்ப தொழுகையோட வெளி பரவங்கள் பத்தி தெரிஞ்சுக்கிட்டல்ல நான் இப்ப தொழுகையோட உள் பரவங்களை பத்தி சொல்றேன் அதையும் நீ தெரிஞ்சுக்கோ சரி சஃபா நீ சொல்லு நான் அதை தெரிஞ்சுக்கிறேன் அங்க பாருங்க ஷீரின் மதர்சால இருந்து வந்துகிட்டு இருக்கா அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு அலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி என்ன பேசிட்டு இருக்கீங்க அதுவா நாங்க தொல்கையில் இருக்க சில முக்கிய சந்தேகங்களை பத்தி பேசிட்டுறோம் சரி அதுல நானும் கலந்துக்கிறேன் சரி சஃபா அனி தொல்கையோட உல்பர்லகளை பத்தி சொல்லு சொல்றேன் தொல்கையோட உல்பர்வுகள் 6 தக்பீன் தஹ்ரீமா அக்பர் கூறுவது கிராம என்னும் நிலை நிற்பது கிரா தோதுவது ருக்கு செய்வது இரு சதி தாக்கல் செய்வது கடைசி இருப்பில் அத்தகையா தோதுமான அளவுக்கு அமர்ந்திருப்பது இந்த ஆறு விஷயங்கள் தான் தொழுகையோட உள் பலங்கான விஷயங்கள் இதில் ஏதாவது ஒரு தவறு செஞ்சால் கூட நம்மளோட தொழுகையே நிறைவேறாது சரி இன்ஷால இந்த விஷயங்கள்லாம் கவனமாக இருக்கேன் ஆனா எனக்கு தொழுகையில ஒரு சில சந்தேகங்கள்லாம் இருக்காது யாராச்சும் எனக்கு சொல்றீங்களா நான் சொல்றேன் தொழுதுட்டு இருக்கும் போது நாலு ரக்காய் தொழுகையில ரெண்டாவது ரெக்காய் திருப்பில அத்தியா துக்காராம எந்திரிச்சிட்டோமோ அப்படின்னு சந்தேகம் வரும் உடனே சந்தேகத்துடன் தொழுக கூடாதுன்னு தொழுகைய விட்டுட்டு திரும்ப தொழுக ஆரம்பிச்சிருவேன் இந்த மாதிரி தொழுகையில அடிக்கடி சந்தேகம் வர்றது மிகப்பெரிய பாவமா சரி இல்ல ஐஷா தொழுகையில் சில தவறுகள் மறதியாக செஞ்சுட்டா அதுக்கு சரிதாசா செய்யலாம் சொல்லான விஷயங்களை ஏதாவது ஒன்று விட்டுட்டோம்னா அந்த தொழுகையை முறிந்துவிடும் ஆனால் வாஜிபான விஷயங்களை ஏதாவது விட்டுட்டோம்னா அந்த தொழுகையோட முடிவில் சரிதாசா செய்யலாம் நான்கரைக்காய் தொழுகையில இரண்டாவது ரக்காய் துடைய அத்தஹ்யாத் தான் முதல் இருப்புன்னு சொல்லுவாங்க முதல் இருப்பை அத்தஹ்யாத் உட்கார மறந்துட்டோம்னா அந்த தொழுகையோட முடிவுல தொழுகை கூடிடும் என்னென்ன செய்யணும்னு விஷயங்களை தொழுகையில உள்ள வாஜிபான விஷயங்கள் ஏதாவது விடுபட்டு விட்டால் சா செய்யணும் தொழுகையில உள்ள வாஜிபான விஷயங்கள் ஏதாவது மறதிய பிற்படுத்தினால் சரிதாசா செய்யலாம் உதாரணமா மறதியா அல்ஹந்து சுறாவுக்கு பதிலா துணை சுறா ஓதிட்டோம் துணை சுறா ஓதுனக்கு அப்புறம் அல்ஹந்து ஓதணும் ஞாபகம் வந்து அல்ஹந்து சுறா ஓதுனா இந்த மாதிரி நிலையிலையும் சரிதாசா செய்யலாம் ஏதாவது ஒரு சார்லை தாமதப்படுத்துவது அதாவது முதல் இருப்பாத்தில் அவ்வாஹுமா சொல்லியாலா முகமது வரை ஓதி மூணாவது காய்த்த தாமதப்படுத்துவது ஒரு ஃபல்லை இரண்டு தடவை செய்கிறது உதாரணமாக இரண்டு இருக்கும் அல்லது மூணு சஜிதா இந்த மாதிரி எல்லா நிலையிலையும் சஜிதா சா செய்யணும் சஜாசாவை செய்யணும்னு சொல்கிறியே அதை எப்படி செய்யணும்னு யாராச்சும் சொல்றீங்களா நான் சொல்றேன் தொழுகை கடைசி இருப்பில் அமர் அமர்ந்துருந்து அத்தகையாத் மட்டும் மோதிட்டு அதாவது அஷ்ஹது அஷ்ஹது இல்லல்லாஹு வ வ முஹம்மதன் அப்துஹு ரசூலுஹு ஓதிட்டு ஒரு கொடுத்துறணும் அடுத்து அடுத்து சஜிதாக்கள் செய்யணும் அத்தஹியாத் சலவாத் இதெல்லாம் ஓதிட்டு இரண்டு பக்கமும் சலாம் கொடுக்கணும் இதுதான் சஜிதா சஃபூர் செய்யும் முறை அலமதுல்லா இன்னைக்கு தொழுகை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன் ஆனா பயணத்தின் போது கசர் தொழுகன்னு சொல்றாங்கல்ல அத பத்தி கொஞ்சம் சொல்றியா ஷிஃபா சொல்றாஷா நம்ம ஊர்ல இருந்து எழுபத்தெட்டு கிலோமீட்டர் பயணம் செய்ய நாடி புறப்பட்டு நம்ம ஊரோட எல்லையை கடந்த பிறகு தொழுகிற தொழுகைக்கு கசருன்னு சொல்லுவாங்க கசருன்னா நான்கரைக்காய் தொழுகையை சுருக்கி இரண்டரைக்காய்தான் தொழலாம் இந்த மூணு ரக்தையும் நம்மளால சுருக்கி தொழ முடியும் இது பயணத்துல நம்மளுக்கு கொடுத்த சலுகை இந்த கசர் தொழுகைக்கு எப்படி நியாது வைக்கணும் இப்ப லோஹர் தொலுரோம்னா லோஹர் தொலுகை நான்கு ரக்காயத்தை சுருக்கி இரண்டு ரக்காயத்தாக அல்லாஹ்வுக்காக தொழுகிறேன் அப்படின்ட்டு நியத் வச்சுட்டு இரண்டு ரக்காயத்தா தொழுதா போதும் சில பயணங்கள்ல கசரு செய்யாம தொழுகையை முழுமையாக தான் தொல்லணும் சொல்றேன் சொந்த ஊருக்கு பயணம் செய்தால் அவர் தொழுகையும் முழுமையாக தொழ வேண்டும் ஒரு பெண்ணுக்கு திருமணமான பிறகு தன்னுடைய கணவரின் ஊர் தான் சொந்த ஊர் ஆகும் மேலும் ஒருவர் பதினைந்து நாட்களுக்கு மேல் ஒரு ஊரில் தங்கணிய செய்தாலும் அங்கையும் அவர் எல்லா தொழுகையும் முழுமையாக தொழ வேண்டும் അലഹമുല്ലാ ഇനിക്ക് തൊലിക പറ്റി നെറിയ സന്തേഹങ്ങൾക്ക് ബതി കിടിച്ചത്